ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பூண்டு சட்னி எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். பூண்டு உரிச்சி வச்சிருக்கிறேன். ரெண்டே ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு ஆறு காஞ்சி மிளகா வச்சுக்கிறேன். சும்மா ஒரு கொட்டை புளி வச்சுக்கிறேன். ஒரு ஓட்டு கல் உப்பு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
ஒரே ஒரு சொல்ற மட்டும் காட்டுங்க.
ம்
ரெக்கார்ட் ஆயிட்டு.
மல்லாட்டெண்ணெய் ஊற்றிக்கலாங்க கொஞ்சம். பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிக்கிட்டுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா நான் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாங்க அதில்.
வந்துட்டு ஆர்டர் பண்ணணும்.
ஆயிடுச்சுங்க, ரெடி ஆயிடுச்சு பூண்டு சட்னி. எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க பூண்டு சட்னி. நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.